AST முதன்மைச் செய்திகள். முந்தைய மாமன்னர் நஜீப்பை வீட்டுக் காவலில் அனுமதித்ததாக தெங்கு ஜப்ருல் என்னிடம் தெரிவித்தார். பகாங் மந்திரி புசார் அறிவிப்பு. முந்தைய மாமன்னர் நஜீப்பை வீட்டுக் காவலில் அனுமதித்ததாக தெங்கு ஜப்ருல் என்னிடம் தெரிவித்தார். பகாங் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி இதனை தெரிவித்தார். டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி வீட்டுக் காவலில் இருக்க najib ரசாக்கின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். அந்த வாக்குமூலத்தில் முன்னாள் பிரதமர் தனது எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டுக் காவலில் கழிக்க கூடுதல் உத்தரவு இருப்பதாகவும் தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக வான் ரோஸ்டி கூறினார். கடந்த வாரம் கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் சர்வதேச வர்த்தகம் முதலீட்டுத்துறை அமைச்சர் தெங்கு ஜப்ருல் கடந்த ஜனவரி 30ஆம் தேதி அரசு உத்தரவு குறித்து தனக்கு தெரிவித்ததாக அவர் கூறினார். ஹன்னாயோ கணவரின் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கியதில் எந்த தவறும் இல்லை, MACC தகவல். சிலாங்கூர் மாநில அரசு Demand Responsive Transit Pilot Project DRT நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்கியதற்கும் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சர் ஹன்னாயோவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று Malaysia ஊழல் தடுப்பு ஆணையம் இன்று அறிவித்துள்ளது. ஹன்னாயோவின் கணவருக்கு கூட்டாக சொந்தமான நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கியதில் சட்டப்படி எந்த தவறும் இல்லை என்று MACC தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி இன்று அறிவித்தார். சிலாங்கூர் அரசுக்கும் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்திற்கும் இதில் எந்த தொடர்பும் இல்லை. ஒருவேளை இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சின் நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்கினால் அது வேறு விதமாக கருதப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். SPM தேர்வில் 11,713 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் ஏ. 2023ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வில் 11,713 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் ஏ தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டுக்கான சராசரி அடைவு நிலையோடு ஒப்பிடும்போது 2023ஆம் ஆண்டுக்கான அடைவு நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக கல்வித்துறை ஆணையர் அஸ்மான் அட்னான் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வில் நாடு முழுவதும் மொத்தம் 10,109 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் A, A plus, A minus பெற்ற நிலையில் 2023ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வில் 11,713 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் A, A plus, A minus பெற்றுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் அனைத்து பாடங்களிலும் குறைந்தபட்சம் கிரேட் C பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். செராஸ் அரங்கின் வெளியே களோபரம், சந்தேக நபர்களுக்கு police வலைவீச்சு.
இங்குள்ள செராஸ் அரங்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கோலாலம்பூர் சிட்டி மற்றும் ஜொகூர் தக்சிம் FC குழுக்களுக்கிடையிலான சூப்பர் லீக் கால்பந்து போட்டிக்கு பிறகு நிகழ்ந்த கலோபரம் தொடர்பில் போலீசார் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளனர். அந்த விளையாட்டு முடிவுக்கு வந்த பின்னர் அரங்கிற்கு வெளியே கும்பல் ஒன்று பொருள்களையும் பட்டாசுகளையும் வீசிக்கொள்வதை சித்தரிக்கும் யூடியூப்பில் வெளியான 4 நிமிடம் 42 வினாடி காணொளி தங்கள் கவனத்திற்கு வந்துள்ளதாக செராஸ் மாவட்ட police தலைவர் ரவீந்தர் சிங் சர்பன் சிங் கூறினார். இந்த சம்பவத்தின் போது தனது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது தொடர்பில் உள்நாட்டு ஆடவரிடமிருந்து தாங்கள் புகார் ஒன்றை பெற்றுள்ளதாக அவர் சொன்னார். அதே கலோபரத்தில் ஈடுபட்ட நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் தாங்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக அவர் நேற்று இங்கு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். கெஅடிலான் கட்சியின் மாநில தலைவர்களாக இரு துணை அமைச்சர்கள் நியமனம். கெஅடிலான் கட்சியின் தலைமைத்துவ மன்றத்தின் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்ட மறு சீரமைப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மாநில தலைமைத்துவ மன்றத்தின் தலைவர்களாக இரு துணை அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த மறு சீரமைப்பு நடவடிக்கையின் கீழ் உயர்கல்வி துணை அமைச்சர் டத்தோ முஸ்தபா சக்முன் சபா மாநில தலைவராகவும், உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின துணை அமைச்சர் ஃபவுசியா சாலே பகாங் மாநில தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக கெஅடிலான் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் ஃபாமி ஃபாட்சில் கூறினார். லேடாங் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் இப்ராஹிம் சைட் நோர் ஜொகூர் மாநில கெஅடிலான் தலைவராகவும், பிரதமரின் அரசியல் செயலாளர் அஸ்மான் அபிடின் கூட்டரசு பிரதேச தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். பல மாதங்களுக்கு பின் ஹமாஸ் மீண்டும் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலில் பதற்றம். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் படையினர் அங்கிருந்த 1200 பேரை சுட்டுக் கொன்றனர். 250 பேரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதைத் தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் பல மாதங்களுக்கு பின் நேற்று இஸ்ரேலின் டெல் அவிஃபை நோக்கி ஹமாஸின் ஆயுதப்படை பிரிவினர் திடீர் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சேதம் குறித்து எந்த தகவலும் இல்லை. ஆனால் ரஃபா நகரிலிருந்து ஹமாஸ் ஏவிய 8 ஏவுகணைகளை இடைமறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இந்த தாக்குதலை அடுத்து டெல் அவிவ் நகரில் மக்களை எச்சரிக்கும் விதமாக இஸ்ரேல் சைரன்களை ஒலிக்கவிட்டது.